மலேசியாவில் நாலாயிரத்தி முந்நூறு அடி உயரத்தில் மலை மேலே இருக்க இந்த சைனீஸ் டெம்பிளுக்கு வந்திருக்கேன். பார்க்குறதுக்கு ரொம்பவே புதுமையாக புத்தாவோட சிலைகள் இந்த மாதிரி வடிவமைப்பில் அமைச்சிருந்தாங்க. மிக வேலைப்பாடுகள் இருக்க மாதிரியான புத்தாக்கள் இங்கே பார்க்க முடிஞ்சது. பல வடிவங்களில் இந்த மாதிரி சிலைகள் பார்க்க முடிஞ்சது. இது குபேரன் போல காட்சி அளிச்சிச்சு. நூறுக்கணக்கான குட்டி குட்டி குபேந்திரன் இதில் செதுக்கியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அகலமாக உயரமாக இருக்க இந்த சிலைகள்லாம் அவ்வளோ வேலைப்பாடுகள் அதை இங்கே கொண்டு வந்து வச்சிருக்காங்க மலை மேலே. மட்டும் இல்லாமல் ரொம்பவே உயரமான கல் சிலை புத்தா வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு டைம் ஆச்சு. அதனால் நான் தயிர் சாதமும் பொட்டேட்டோவும் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். குட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அடுத்து நாங்கள் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம். தெம்பா சாப்பிட்டுட்டு அடுத்து இன்னும் சுற்றி பார்க்க கிளம்பியாச்சு. டென் சேம்பர்ஸ் ஆஃப் ஹெல்லுன்னு சொல்லுவாங்க. தப்பு பண்ணவங்களுக்கு விதவிதமான தண்டனைகள் வழங்கப்பட்டுச்சு. இந்த சிலைகளை பார்த்தாலே நமக்கு வந்து புரியும், நீதி வழங்கி அதுக்கப்புறமா என்னெல்லாம் தண்டனைகள் வந்து கொடுக்கப்பட்டுச்சுன்னு. பெண்களுக்கும் தண்டனை உண்டு அப்படின்ற மாதிரி சில பெண் சிலைகளும் இங்கே இருக்க மாதிரி நான் பார்த்துருந்தேன். ஒழுக்கங்களை வந்து கற்றுத்தர மாதிரியான விஷயங்கள் ஒரு பக்கம், இயற்கை காட்சிகள் இன்னொரு பக்கம், மிகப்பெரிய புத்தாவோட பிளெஸ்ஸிங்னு இந்த இடம் அவ்வளோ நல்லா இருந்தது. ஸ்வி ஒரு புத்தா மாங்க் நமக்கு தெரியும். அவரோட ஹானருக்காக தான் இந்த டெம்பிளும் இருக்குது. பத்தாயிரம் விளக்குகள் வந்து அங்கே வைக்கப்பட்டுச்சு பிளெஸ்ஸிங்காக. இப்போ ரிமைனிங் ரெண்டாயிரம் அளவில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உலகம் சுற்றி பார்த்து நிறைய கதைகள் தெரிஞ்சுக்கணுன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.